Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி வெயிட் லாஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு தோசை ரெசிபி எப்படி செஞ்சு பார்க்குறோம். 100 கிராம் புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, 100 கிராம் கொள்ளு, 100 கிராம் பச்சை அரிசி, 50 கிராம் உளுந்து, 4 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் வெந்தயம், தோசைக்கு அரைக்கிறது உப்பு, தோசை மாவு கலக்கிறதுக்கு உப்பு, நாளையும் ஒன்றா சேர்த்து 3 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். ஊற விட்டு நல்லா நைஸாக கிரைண்டரில் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் புளிக்க வைக்கணும். புளிக்க விட்டு தோசை தவா நல்லா சூடாக விட்டு இந்த தோசை நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். நல்லா வேக விடணும். தோசை நல்லா ஒரு பக்கம் வந்துடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேகணும். நல்லா மொறு மொறுன்னு வேக வைக்கணும். ஒரு பக்கம் வேக விட்டு இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சாச்சு. தோசை எடுத்து வந்து நல்லா கிறிஸ்பியான வெயிட் லாஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லான கொள்ளு தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.